வணக்கம், இது உங்கள் புதுவை தமிழ் சேனல். தன்னோட காதல் மனைவிக்காக ஷாஜகான் கட்டிய தாஜ்மஹால் உலகின் காதல் சின்னமாக பார்க்கப்படுது. காதல்னாலே தாஜ்மஹாலை பற்றி தான் எல்லாராலும் பேசப்படுது. ஆனால் தமிழ்நாட்டில் தாஜ்மஹாலுக்கு முன்னாடியே கட்டப்பட்ட காதல் சின்னம் ஒன்று இருக்குது. சோழ வரலாற்றின் புகழை உச்சிக்கு கொண்டு சென்ற ராஜேந்திர சோழனை பற்றி தெரியும். ஆனால் அவர் தன்னோட காதலிக்காக கட்டிய கோயிலை பற்றி உங்களுக்கு தெரியுமா? ராஜேந்திர சோழன் தனது காதலி பறவை நங்கையாரின் வேண்டுகோளை ஏற்று கட்டிய கோயில் திருவாரூரில் இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ராஜராஜ சோழனின் மகனான ராஜேந்திர சோழன் கிபி ஆயிரத்தி பன்னெண்டிலிருந்து ஆயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும் மன்னராக இருந்தவர். கடாரத்தை வென்றவருங்கிற பேரும் அவருக்கு உண்டு. அவருக்கும் திருவாரூரை சேர்ந்த நாட்டிய அழகிக்கும் இடையே இருந்த காதல் பற்றி அதிகம் அறியப்படாத ஒன்று. கிபி பதினொன்றாம் நூற்றாண்டில் சோழர் வரலாற்றில் ஒரு மன்னனும் ஆடல் பணிபுரியும் ஒரு பெண்ணும் காதல் கொண்டு காதலுக்கு ஒரு இலக்கணமே வகுத்திருக்கிறார்கள். ராஜேந்திர சோழனின் காதலியான திருவாரூரை சேர்ந்த பறவை நங்கையார் ஆடல் பாடல் மட்டும் இல்லாமல் இறைப்பணியிலும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டவர். ராஜேந்திர சோழனின் காதலி பறவை நங்கை சோழனிடம் வைத்த ஒரு கோரிக்கைக்காக ஒரு செங்கல் கோயில் கற்கோயிலாக மாற்றப்பட்டது. அந்த கோயில் தான் திருவாரூர் தியாகேசவர் கோயில். பறவை நங்கையாரின் விருப்பப்படி ராஜேந்திரன் கிபி ஆயிரத்தி இருபத்தி எட்டில் தொடங்கி கிபி ஆயிரத்தி நூற்றி முப்பதாம் ஆண்டு வரைக்கும் கற்கோயிலாக கட்டி முடித்தார். கற்கோயிலாக அமைச்சது மட்டும் இல்லாமல் அந்த கோயிலோட வெளிப்புறம் தொடங்கி கலச பகுதி வரையிலும் வாயிலின் உட்புறம் முழுவதுமே தங்கத்தாலேயே வேயப்பட்டது. கருவறை கதவுகளுக்கும் முன்பக்கம் உள்ள தூண்களுக்கும் செம்பினால் தகடு சாத்தினார். இதுக்காக இருபதாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூன்று கழஞ்சி, அதாவது ஒரு கழஞ்சி அஞ்சு புள்ளி நான்கு கிராம் தங்கமும் நாற்பத்தி ரெண்டாயிரம் பழம் செம்பும் செலவிடப்பட்டதாக கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. இது மட்டும் இல்லாமல் வழிபாட்டிற்காக இருபத்தெட்டு குத்து விளக்குகள், ஆயிரக்கணக்கான கழஞ்சி கொண்ட தங்க ஆபரணங்கள், நானூற்றி இருபத்தெட்டு முத்துக்கள், ஏழு மாணிக்க கற்கள், முப்பத்தாறு வைர கற்கள், எண்ணற்ற மரகத கற்கள், வெள்ளி பாத்திரங்கள் இவற்றையெல்லாம் நன்கொடையாகவும் அளித்தார். பறவை நங்கையாரின் கட்டளைப்படி கட்டி முடிக்கப்பட்ட கோயிலுக்கு குடமுழுக்கு விழாவும் நடந்தது.
அப்போது சோழ மன்னன் தன்னோட காதலியையும் பக்கத்தில் அமர செய்து தேரில் பவனி வந்தார். இருவரும் இறைவனை தரிசித்த இடத்துல குத்துவிளக்கு ஒன்றும் ஏற்றப்பட்டது. இவையெல்லாம் ராஜேந்திர சோழன் தனது காதலி பரவை நங்கையார் மீது கொண்ட அளவு கடந்த காதலை உறுதிப்படுத்துது. அவருக்கு பின் அவரது புதல்வர்களும் இவர்களது காதலை போற்றியிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. தேவரடியார் பெண் ஒருத்தியிடம் சோழ பேரரசன் கொண்ட காதலால் திருவாரூர் கோயில் கற்கோயிலாக மாறியது. இது ஒரு காதல் சின்னமாகவும் பார்க்கப்படுகிறது. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இது போன்ற வேறொரு தகவலோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.